இன்னொன்னு பேசி இருக்கிறார் நான் பஸ்ல வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் வர ஆமாப்பா நான் என் விவசாயி தான் வர முடியும் அப்பா மாதிரி என்ன கோடி நீ கோடிஸ்வரன் சொன்ன இருக்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தார் உடைய ட்ரெஸ்ல மட்டும் எட்டாயிரம் கோடி இருக்குது எட்டாயிரம் கோடி இருக்குது கருணாநிதி குடும்பத்துக்கு டிரஸ்ல எட்டாயிரம் கோடி வச்சிருக்க நீ பென்ஸ் வரலாம் வரலாம் தனி விமானத்துல கூட போயிட்டு என்னுடைய நிலைமை அப்படித்தான் நாட்டு நடப்ப பேசுனா நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ் பத்தி பேசிட்டு இருக்க பரவாயில்ல இந்த நாட்டு மக்களுக்கு நாம் பஸ்ல வரதான் தெரிவித்ததுக்கு நன்றி